மாண்பு உறுப்பினர் வேல்முருகன்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் வாழ்கின்ற கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாக்க வேண்டும். உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வுரிமைகளுக்கு தாய் தமிழகமான தமிழ்நாடு தோள் கொடுக்க வேண்டும், துணை நிற்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக இந்த அவையில் நான் எடுத்து வைத்த பல்வேறு கருத்துக்களின் அடிப்படையில் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுடைய நிதி அறிக்கையிலும் மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சருடைய வேளாண்கான நிதிநிலை அறிக்கையிலும் ஒன்பது லட்சம் கோடி கடனில் இருக்கிற ஒரு அரசாங்கம் இருக்கின்ற நிதியை கொண்டு தன்னுடைய மாநிலத்து மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை இரு துறையும் எடுத்திருப்பதை முதலில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மனதார வரவேற்கிறேன், பாராட்டு தெரிவிக்கிறேன். என்னுடைய தொகுதியில் வெறும் விவசாயத்தை நம்பி வாங்குற கொய்யா விளையுது, அதை விட்டா முந்திரி, அதை விட்டா பலாப்பழம், அதை விட்டா வேற ஒண்ணுமே இல்லை. ஒரே ஒரு கல்லூரியாவது கொடுங்கன்னு கேட்டேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடலூருக்கு அரசு விழாவுக்கு வருகை தந்த போது என் தொகுதிக்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரியை தந்துட்டார்கள். அதற்காக என் தொகுதி மக்களின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்து, மாண்புமிகு நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ் சமூகத்தினுடைய பல்வேறு கோரிக்கைகளை, தமிழ் அறிஞர்களின் கோரிக்கைகளை, தமிழ் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கின்ற நம்முடைய தொல்லியல் துறை அறிஞர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஏற்று இன்றைக்கு ஈரோட்டில் கொடுமணலில் அகழ்வாய்வு மையத்திற்கு இருபத்தி ரெண்டு கோடி, நெய்யில் அருங்காட்சியகம் அமைப்பதற்கும், ராமநாதபுரத்தில் இருபத்தி ஒரு கோடி ரூபாயிலே நாவாய் அருங்காட்சியகம் அமைப்பதற்கும், அதுபோன்று தமிழ் வளர்ச்சிக்காக திருக்குறளை மொழிபெயர்ப்பிற்காக ஒன்று புள்ளி மூணு மூணு கோடி ஒதுக்கியிருக்கும், தமிழ் செம்மொழியின் பெருமையை உலகத்தமிழர் மத்தியில் பரவச் செய்ய ஆண்டுதோறும் ஒரு கோடி ரூபாய் அறிவித்திருக்கின்ற அறிவிப்புகளுக்கும், சிபிஐ எடுக்கிறார் தென்னிந்தியர்களே கிடையாது, தமிழர்களே கிடையாது, எல்லா துறைகளிலும் சென்னையில் இருக்கிற சிபிஐயிலிருந்து, விமானத்துறையிலிருந்து, கப்பல் போக்குவரத்து துறையிலிருந்து, நம்முடைய வேலூர் வெடிமருந்து தொழிற்சாலையிலிருந்து, திருச்சி பெல் நிறுவனத்தில் இருந்து அத்தனை துறைகளும் தமிழர்கள் திட்டமிட்டு வெளியேற்றப்படுகிறார்கள். ஆதலால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு மனமார்ந்த பாராட்டை தெரிவிக்கிறேன். அதே மாதிரி வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று முந்திரி நலவாரி அமைக்கப்படும் என்பதற்காக பலாப்பழத்துக்கு ஜாம் அதை தயாரிக்கின்ற ஒரு மதிப்பு கூட்டுப்பட்ட தொழில் தொடங்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு என்னுடைய தொகுதியிலேயே குளிர்சாதன கிடங்கு அமைத்து கொடுத்திருக்க வேளாண்மைத்துறை அமைச்சருக்கு நன்றி சொல்லி, எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர்கள் முதலமைச்சர் தலையிட்டு என் தொகுதிக்கு ஒரு தடுப்பணை கொடுத்திருக்கிறாங்க, தடுப்பு சுவர் கொடுத்திருக்கிறாங்க, நன்றி சொல்லுகிறேன். அதே நேரத்தில் சிறப்பு நேர்வாக கருதி ஒரு பாதாள சாக்கடை திட்டத்தை நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் பண்ருட்டியில் ஏற்படுத்தி தருவதற்கு முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தை முன்வைத்து, இந்த வேளாண் நிதி அறிக்கையில் பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நான் சில செய்திகளை மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்தை ஈர்க்க விரும்புகிறேன். அதாவது என்எல்சி மத்திய அரசு நிறுவனம், பொதுத்துறை நிறுவனம், கறி நம்ம இடத்துல இருந்து வெட்டுறாங்க. அந்த மக்களுக்கு நிரந்தர வேலை கொடுன்னா தரமாட்டேன்றான். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் வந்து சிறப்பு நிதியாக நம்முடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இப்போ சொன்னாங்க, பல திட்டங்களுக்கு நிதிகளை தந்திருக்கீங்க. உதாரணத்துக்கு போக்குவரத்து, மக்களுக்கு சேவை செய்து பணம் கொடுக்குறீங்க அரசு, வரவேற்கிறோம், பாராட்டுகின்றோம். அதே மாதிரி இபி இலவச மின்சாரம் கொடுக்குறீங்க, நீங்க ஒன் டைம் பேமெண்ட் அரசு கொடுத்து இலவச மின்சாரம் தொடர் செய்றீங்க. முதலமைச்சருக்கு இந்த அரசுக்கு நன்றி சொல்றேன். அதே மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவு சக்கரை ஆலைகளில் நீங்க எத்தனால் தயாரிப்பதற்கும் மின்சாரம் தயாரிப்பதற்கும் பாழடைந்த சர்க்கரை ஆலைகளை புனரமைப்பதற்கும் ஒரு ஒன் டைம் பேமெண்ட்டாக ஒரு ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடி கொடுக்கணும். ஏன் உதாரணத்துக்கு நான் இப்போ திருத்தணிக்கு போயிட்டு வந்தேன். திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலை அஞ்சு லட்சம் டன் கரும்பு உற்பத்தி ஆகிறது. ஆனால் எல்லாம் ஆந்திராவுக்கும் வெளி வேற தனியாக இருக்கும் போது அவன் லாபகரமாக இயக்குறான். முதலமைச்சர் கருணையோடு நீங்கள் இதை விவசாயிகளை காக்கிற இந்த அரசு, தனி வேளாண்மை நிதிநிலை அறிவித்த இந்த அரசு, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான விவசாயிகளின் வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக நீங்கள் இந்த அரசு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளை, தனியாரை நான் கேட்கல, கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளை நவீனப்படுத்துவதற்கு, இயந்திரம் வாங்குவதற்கு, மொலாசஸ் உற்பத்தி செய்வதற்கு, அது போன்ற பணிகளுக்கு அந்த நிதியை நீங்கள் ஒதுக்கணும்.
மாண்பு சுற்றுலாத்துறை.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் இங்கே குறிப்பிடுகிற போது கரும்பு ஆலைகளை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை கடந்த காலத்திலே ஆட்சியிலிருந்து சென்றபோது கரும்பு விவசாயிகளுக்கு நிலுவைத் தொகையாக அறுநூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் விட்டுவிட்டு சென்றார்கள். அந்த தொகையையும் வழங்கியவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, இந்த கடந்த நான்காண்டு காலத்தில் கரும்பு விவசாயிகளுக்கு சிறப்பு ஊக்கத்தொகையாக ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தைந்து கோடி ரூபாயை வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வழிவகை கடனாக வேஸ் அண்ட் மீன்ஸ் என்கிற அடிப்படையில் எழுநூற்றி ரெண்டு கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். ஆக ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயை கனிவோடு நம்முடைய கரும்பு விவசாயிகளுக்கு வழங்கியிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர்களுடைய கோரிக்கையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய மேலான கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. நானும் மாண்புமிகு முதலமைச்சருடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருவதற்காகத்தான் பேசுகிறேன். நீங்கள் ரிஷிவந்தியத்தை தலைமையிடமாக கொண்ட ஒரு வட்டமும் அதுபோன்று ரிஷிவந்தியத்திற்கென்று ஊராட்சி ஒன்றியமும் நீங்கள் அமைக்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் கோரிக்கையாக முன்வைத்து, இன்றைக்கு நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கியம் கண்ட ஏழு வள்ளல்கள் ஒருவராக குறிப்பிடப்படும் வள்ளல் பால்புரி வாயில் ஒளி அவருக்கு ஓரிக்கை வந்து அரசு நீங்க விழா கொண்டாடுறீங்க, எல்லாத்துக்கும் சரி, நான் வரவேற்கிற பாராட்டுறேன். சங்ககிரியில மணிமண்டபம் அமைச்சிருக்கீங்க. மாண்புமிகு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அங்கு சிலையுடன் கூடிய ஒரு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அது மாதிரி நம்முடைய கால் நூற்றாண்டு காலமாக இன்றைக்கு நாமக்கல் மோகனூர் இந்த பஸ் ஸ்டாண்டு மாற்றிருக்காங்க. அது முதலமைச்சர் மறுபரிசீலனை செல்லணும். அதே மாதிரி மருத்துவமனை, ஐஎஸ்ஓ வாங்கப்பட்ட மருத்துவமனை தற்போது பெரிய வசதிக்காக கட்டப்பட்டிருக்குது. தலால் அம்மன் ஒரு வெளிநாட்டு நிறுவனம், அங்கே ஆண்டாண்டு காலம் வேலை செய்கிற தொழிலாளர்களை வெளியேற்றி அவுட் சோர்சிங் முறையில் பெங்களூர்ல உற்பத்தி தொடங்குறதுக்காக மூடு போறேன்னு சொல்றான். இல்லைன்னா நீங்க வேலையை விட்டு போங்கன்னு மிரட்டுறாங்க. அதை முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். ஒரு சுமூக தீர்வை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நான் கேட்பது எல்லாம் நம்முடைய மாநில மக்களுடைய நன்மை பயப்பிற்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அமைச்சர் பெருமக்களுடைய அரசு மிகச்சிறப்பான ஒரு அரசாக வருவதற்கும் கூறுகின்ற ஆலோசனைகளை தவிர வேறு ஒன்றுமில்லை. அதுக்காகத்தான் நான் சொன்ன எண்பதாயிரம் கோடிக்கு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற அந்த சொத்தை மீட்டு வரி கட்டாயிரம் வரி வசூல் செய்யுங்கள் என்கிற ஆலோசனையை கூட நேற்றைய தினம் நான் சொன்னேன். இது போன்று எல்லாமே அரசுக்கு வருமானம் வரக்கூடியதும் இந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு தளபதி அவர்கள் ஆட்சி நடைமுறைப்படுத்த வேண்டும், தலைவர் கலைஞர் ஆட்சி போல் என்ற வேண்டுகோளை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.